Vijaya கோவமாக பேசுகிறதும் மீனாவோட புதிய பிளானும் பரபரப்பாக ஆக்கியிருக்கு நம்மளை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷோட விஷயத்தில் மனோஜ் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டிசிஷன் ஒன்று எடுத்திருக்கான். என்னவா இருக்கும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஃபேமிலி டென்ஷனில் டைனிங் டேபிள் பக்கத்தில் மீனா இன்னசென்ட்டாக கிறிஷுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விஜயா அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவனை அவங்க பாட்டிக்கு தேவையில்லை, இவனை விட்டுட்டு போயிட்டாங்க, இவனோட அம்மா ஃபாரின் வந்து போயிட்டா, இவனை இங்கே கொண்டு வந்து வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்க அப்படின்னு கடும் கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. விஜய் அந்த மாதிரி பேசுறதை கேட்டு வழக்கம் போல சாஃப்ட் வாய்ஸ்ல அண்ணாமலை அமைதியாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செம்ம கோவமான மூடில் வந்து இருக்காங்க. விஜய் அந்த மாதிரி பேசுறதுனால கிறிஷ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிடுறான். கிறிஷ் அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனோட கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹர்ட், அந்த சின்ன முகம் அப்படி வந்து வாடி போயிடுச்சு. இதை பார்த்து அண்ணாமலை விஜயாட்ட என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன பேசணும்னே தெரியாதா, எப்போ பார்த்தாலுமே இப்படியே வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி வந்து பேசுவியா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்குள்ள மனோஜ் கிட்ட இருந்து ஒரு ஷாக்கான டயலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து உறுதியாக வந்து சொல்றான். அதுக்கு அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுக்குறாருன்னா, உன்னையும் ஒரு நாள் வந்து முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட போறாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை கேட்ட உடனே விஜயா வந்து ஷாக் ஆகுறாங்க. கிருஷ்ண கூட்டிட்டு மீனா வந்து சந்திரா பூக்கடைக்கு வந்து வராங்க. அங்க வந்தா சீதா சத்யான்னு எல்லாருமே வந்து இருக்காங்க. மீனா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து சொல்றா. கிருஷோட உண்மை வந்து மர்மமா இருக்கிறனால சீதா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்கறா. அதுக்கு மீனா வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறா. அதுக்குள்ள சத்யா வந்து ஒரு நல்ல ஐடியா ஒன்று கொடுக்குறான். அக்கா கிறிஷ் பார்ட்டி போட்டோ வந்து சோஷியல் மீடியால வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றான். அப்போ யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தா அவங்க வந்து கால் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறான். இது நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்னு வந்து மீனா சொல்லிட்டு நான் போட்டோக்கு வந்து ரெடி பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றா. அப்போன்னு பார்த்து சீதாக்கு வந்து கால் பண்றான் அருண். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருணுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ரொமோஷன் வந்து கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை வந்து சொல்றா. இதை கேட்ட உடனே எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. அங்க மனோஜ் வந்து Rohini ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்றான். என்ன விஷயம் அப்படின்னு வந்து Rohini வந்து கேட்கறா. அதுக்கு என்ன சொல்றான்னா, ரவியும் Sruthi யும் வர சொல்லியிருக்கேன், அவங்க வந்த உடனே பேசலாம் அப்படின்னு வந்து சொல்றான். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்த உடனே மனோஜ் வந்து ஓப்பன் பண்றான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷ் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கிறது வந்து அம்மாவுக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்றான். அவனை பெத்தவங்களே அவன் மேல வந்து அக்கறை இல்லாதப்போ நாம ஏன் வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து மனோஜ் வந்து சொல்றான். அது மட்டும் இல்லாம முத்து எப்படியும் வந்து கிறிஷ் வந்து வீட்டில் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஓட்டு கணக்கு ஒன்று எடுப்பான். அப்போ நீங்க வந்து இருக்கக்கூடாது, எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றான். கிறிஷோட பாட்டி வந்து தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு வந்து ரவி சொல்றான். அப்போ மனோஜ் என்ன சொல்றான்னா, தொலைஞ்செல்லாம் ஒன்றும் போகல, வேணும்னே விட்டுட்டு போயிருக்காங்க, அவங்க எப்படி திரும்ப வருவாங்க அப்படின்னு வந்து மனோஜ் சொல்றான். அப்போ Sruthi என்ன சொல்றாங்கன்னா, அவன் அம்மாவை வேணா கண்டுபிடிக்கலாமே அப்படின்னு வந்து சொல்றா. அப்போ Rohini இதை கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு மனோஜ் என்ன சொல்றான்னா, கிறிஷ் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து உறுதியா வந்து இருக்கான். இப்போ சஸ்பென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரவியும் Sruthi யும் என்ன முடிவு எடுக்க போறாங்க, வீட்டுக்கு வந்து முத்து வந்து என்ன கேட்க போறான், மனோஜோட பிளான் வந்து சக்சஸ் ஆகுமா, இந்த வீட்டுக்குள்ள கிறிஷ் இருக்கிறது வந்து கண்டினியூ ஆகுமா, இல்ல மனோஜோட பிளான் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சு போயிடுமா, ரவி Sruthi என்னதான் வந்து டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thanks for joining with me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. Have a great day.